Pasumpon aiya muthuramalinga thevaruடைய வேடத்தில் தேசிய தலைவர் என்ற படத்தில் நான் தேவராக நடிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் இப்போ ரிலீஸ்க்கு ரெடியாகி நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் வர பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது என்னுடைய மகள் ayisha வந்து velunachiyar உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ayisha பேசுகிறேன். velu nachiyar அவங்களோட biopic இல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்ட்ரடியூஸ் ஆகிறேன். இதை பற்றி எங்களுக்கு ஐடியாவே இல்லை. பட் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் வீர பெண்மணி, british ஐ எதிர்த்து போராடின பெண்மணி. அண்ட் இது எப்படி எங்களுக்கு ஐடியா வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேடி கூட எப்போவுமே இருப்பார், அவர் ஃப்ரெண்டு ஒரு சௌத்ரி அங்கிள், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எப்போவுமே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பேசும்போது எதர்ச்சியாக பேசினது வந்து லைக் அவங்களோட biopic, அவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வந்து ரொம்ப இது வந்து ஏன் வந்து திரைக்கு இன்னும் யாரும் கொண்டு வரல அப்படின்னு முடிவு எடுக்கும்போது அப்பா கூட இருக்கிறனால அவர் சப்போர்ட்டில் வந்து அவங்களோட வாழ்க்கை வரலாறுல நான் நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக மீடியா அவங்களோட சப்போர்ட்டும் வேணும். ஸோ நன்றி, வணக்கம்.